اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் ததப்பருல் குர்ஆன், குர்ஆனை சிந்திக்கலாம் என்ற தலைப்பின் கீழ் அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ள அறிவியல் சம்பந்தமான செய்திகளை தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே கால்நடைகளை பற்றி, அதாவது ஆடு, மாடு, ஒட்டகம் இவைகளை பற்றி தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலக பொதுமறையாம் அல் குர்ஆனிலே பதினாறாவது அத்தியாயம் சூரத்து நஹல், அந்த அத்தியாயத்தில் ஐந்து மற்றும் ஆறாவது வசனத்திலே இந்த கால்நடைகளை எதற்காக அல்லாஹ் படைத்தான் என்பதை தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அனைத்து சமுதாயத்தை சார்ந்தவர்களும் அனைத்து நாட்டவர்களும் அனைத்து மொழியை பேசக்கூடியவர்களும் தெளிவாக புரிந்து கொள்கின்ற அளவிற்கு மிகவும் தெளிவான முறையிலே இந்த வசனத்திலே அல்லாஹ் பேசுகின்றார். வல் அன்ஆம ஹலக்கஹா லக்கும், கால்நடைகளை மனிதர்களே உங்களுக்காகத்தான் நாம் படைத்தோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல கோடான கோடி படைப்பினங்களை படைத்திருக்கின்றார். அது அனைத்தும் யாருக்காக என்றால் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்காகத்தான். நாம் அதை பயன்படுத்த வேண்டும், அவற்றிலிருந்து பயன்பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் அல்லாஹ் படைத்திருக்கின்றார். அதிலும் குறிப்பாக கால்நடைகளை பற்றி, ஆடு, மாடு, ஒட்டகம் இவைகளை பற்றி இறைவன் பேசுகின்ற பொழுது வல் அன்ஆம ஹலக்கஹா லக்கும், கால்நடைகளை மனிதர்களே உங்களுக்காகத்தான் நாம் படைத்தோம், அவன் படைத்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஃபீஹா திஃப்உன், இந்த கால்நடைகளிலே குளிரை தடுக்கக்கூடிய கம்பளி உங்களுக்கு உண்டு. குளிர்காலங்கள்ல கம்பளி ஆடை அணிகின்றோம். இந்த கம்பளி ஆடை கால்நடைகள் மூலமாகத்தான் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கும் கிடைத்து கொண்டிருக்கிறது. அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், ஓ மனாஃபிஉ, அந்த கால்நடைகள் மூலமாக பல பயன்கள் உங்களுக்கு இருக்கிறது. அது என்ன பயன்கள் என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து நாம் பார்ப்போம். வ மின்ஹா தஅகுலூன், அந்த கால்நடைகளிலிருந்து நீங்கள் சாப்பிடுகின்றீர்கள். வலக்கும் ஃபீஹா ஜமாலுன் ஹீன துரீஹி துரீஹூன வஹீன தஸ்ரஹூன், காலை நேரத்தில் அவைகளை நீங்கள் ஓட்டிச் செல்லும் பொழுதும் மாலை நேரத்தில் அவைகளை திருப்பி கொண்டு வரும் பொழுதும் அதிலே உங்களுக்கு மதிப்பு இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கால்நடைகளை குறித்து இந்த வசனத்திலே பேசுகின்றார். கால்நடைகள் மனிதனுக்காக படைக்கப்பட்டது. அதிலே கம்பளி ஆடை இருக்கிறது, பல நன்மைகள் இருக்கிறது. அதை உணவாக நாம் உட்கொள்கின்றோம். காலையிலும் மாலையிலும் அவைகளை ஓட்டிச் செல்லும் பொழுதும் வீட்டிற்கு அழைத்து வரும் பொழுதும் அதிலே மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு இருக்கிறது. ஏன் ஆடு, ஏன் மாடு, என்னுடைய ஒட்டகங்கள் என்று சொல்லும் பொழுது நமக்கு மக்கள் மத்தியிலே ஒரு மதிப்பும் மரியாதையும் ஒரு கண்ணியமும் இருக்கிறது என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹு சொல்லி காட்டுகின்றார். இவற்றில் கூறப்பட்டுள்ள ஒவ்வொரு செய்திகளையும் தனித்தனியாக நாம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும், சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் இப்படியெல்லாம் சொல்லி இருக்கின்றானே, இதன் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற நன்மைகள் என்ன, என்ன பயன்கள் கிடைக்கிறது, கால்நடைகள் மூலமாக நமக்கு என்ன படிப்பினைகள் இருக்கிறது, அவற்றின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, இதையெல்லாம் முஸ்லிம்கள் மாத்திரமல்ல ஒட்டுமொத்த மனித சமுதாயமும் சிந்தித்து பார்ப்பார்களேயானால் அவர்களுக்கு இதிலே பல வகையான படிப்பினைகள் நிச்சயமாக உண்டு என்பதிலே மாற்று கருத்திற்கு இடம் கிடையாது. அருமையானவர்களே, இந்த வசனத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், வமின்ஹா தஅகுலூன், இந்த கால்நடைகளிலிருந்து நீங்கள் சாப்பிடுகின்றீர்கள். அல்லாஹ் கால்நடைகளை படைத்த காரணங்களை குறித்து பேசும் பொழுது அதிலே ஒரு காரணம் வமின்ஹா தஅகுலூன், நீங்கள் அதை சாப்பிடுகின்றீர்கள். அதாவது இந்த ஆடு, மாடு, ஒட்டகம் இவற்றை அல்லாஹ் மனிதர்கள் புசிப்பதற்காக, மனிதர்கள் சாப்பிடுவதற்காக, பசியை ஆற்றுவதற்காக படைக்கப்பட்டுள்ளது என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். ஜீவ காருண்யம், அந்த வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. ஜீவ காருண்யம் பேண வேண்டும். ஜீவ காருண்யத்திற்கு எதிரான செயல்களை செய்வது கூடாது என்பதிலே இஸ்லாம் தெளிவான சிந்தனையை உலகத்திற்கு தருகிறது. ஜீவ காருண்யம் என்றால் என்ன? தேவையில்லாமல் உயிர்களை கொல்லுவது கூடாது. உயிர்களை எந்த உயிர்களாக இருக்கட்டும், அது ஆடாக இருக்கட்டும், மாடாக இருக்கட்டும், ஒட்டகமாக இருக்கட்டும், யானையாக இருக்கட்டும், புலியாக இருக்கட்டும், சிங்கமாக இருக்கட்டும், எந்த உயிர்களையும் சித்திரவதை செய்வது கூடாது. அவைகளை அடித்து துன்புறுத்துவது கூடாது. இன்னும் ஒருபடி சொல்ல போனால் எந்த உயிரினங்களையும் திட்டுவது கூடாது. இஸ்லாம் இந்த அளவிற்கு ஜீவ காருண்யத்தை பேணுகிறது. மனிதர்கள் மனிதர்களை மட்டுமல்ல, மற்ற ஜீவராசிகளை திட்டுவது கூட மார்க்கம் தடை போடுகின்றது. அப்படிப்பட்ட இஸ்லாமிய மார்க்கம் ஜீவ காருண்யத்திற்கு எதிராக செயல்படுமா? செயல்படுங்கள் என்று இஸ்லாமியர்களுக்கு அந்த மார்க்கம் கூறுமா? மற்ற சமுதாயத்தவர்களுக்கு ஜீவ காருண்யத்திற்கு எதிராக நீங்கள் செயல்படுங்கள் என்று இந்த மார்க்கம் கூறுமா என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஜீவ காருண்யம் என்ற பெயரிலே சிலர் உணவிற்காக உயிரினங்களை கொல்லுவது கூடாது என்று சொல்வார்கள். அவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் ஒதுங்கி போகலாம். நீ சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். ஆடை அறுத்து சாப்பிடு, மாடை அறுத்து சாப்பிடு, ஒட்டகத்தை அறுத்து நீ சாப்பிடு. இஸ்லாம் யாரையும் வற்புறுத்தவில்லை. ஆனால் நீ சாப்பிடுவதற்காக அவைகள் படைக்கப்பட்டிருக்கிறது. உனக்கு இஷ்டமானால் நீ சாப்பிடு, இல்லை என்றால் நீ ஒதுங்கிக்கொள். சாப்பிடுகின்றவர்களை பார்த்து நீ சாப்பிடாதே, சாப்பிடுவது கூடாது என்று சொல்வதற்கு யாருக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. அப்போ அந்த உயிரினங்களை உணவிற்காக அவைகளை கொல்லுவது கூடாது, ஜீவ காருண்யத்திற்கு எதிரான செயல்.
அது உயிர்வதை என்றெல்லாம் ஒரு சிலர் புரியாத காரணத்தினால், புரிய வைத்தால் புரிந்து கொள்வார்கள், அவர்கள் மீது குற்றம் அல்ல, புரிதல் என்பது அவர்களுக்கு இல்லை. அப்ப ஆடு மாடு ஒட்டகத்தை அறுத்து புசிப்பது என்பது கூடாது, ஜீவகாருண்யத்திற்கு எதிரானது, அது உயிர்வதை என்றெல்லாம் அவர்கள் சொல்லக்கூடிய, எழுதக்கூடிய, பேசக்கூடிய ஒரு நிலையை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இஸ்லாம் என்ன கூறுகிறது? எந்த உயிர்களையும், ஆடு மாடு ஒட்டகத்தை மாத்திரமல்ல, எந்த உயிரினங்களையும் தேவையில்லாமல் கொல்லுவது கூடாது, அவைகளுக்கு துன்பம் தருவது கூடாது, தொல்லை தருவது கூடாது இஸ்லாம் கூறுகின்றது. தேவையில்லாமல் செய்தால் அது அநீதம், அது அக்கிரமம். இறைவனுடைய சன்னிதானத்திலே அது குற்றத்திற்குரிய ஒரு பாவமாக கருதப்படும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார். ஆடு மாடுகளை ஒட்டகங்களை உணவிற்காக கொல்லக்கூடாது, அது ஜீவ காருண்யத்திற்கு எதிரான ஒரு செயல், அது உயிர்வதை என்றெல்லாம் சொல்கின்றார்களே, அவர்களை பார்த்து நாம் சில கேள்விகளை வைக்கின்றோம். இரவு நேரத்தை இறைவன் தூங்குவதற்காக படைத்திருக்கின்றார். பகலெல்லாம் உழைத்து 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 ஓடாக தேய்ந்து உடல்ல ஏகப்பட்ட ரணங்கள், வலிகள், வேதனைகள், களைப்புகள், இவைகளை அகற்றுவதற்காகத்தான் இரவு நேரத்தை தூங்கும்படி இஸ்லாம் சொல்லுகிறது, அல் குர்ஆன் கூறுகிறது. ராத்திரி நேரம் களைப்போடு வந்து படுத்தன்னா காலில் கொசு கடிக்கும், கையில கொசு கடிக்கும், காதுல வந்து ரீங்காரமிடும், முகத்துல கடிக்கும், உடம்புல கடிக்கும், தூங்கவே முடியாது. மூட்டை பூச்சிக்கள் வேற, அதெல்லாம் உயிர் கிடையாதா? நாம் என்ன செய்கின்றோம்? அது பாட்டு கடிச்சிட்டு போகுது, நாம பேசாம தூங்குவோம். யாராவது தூங்குவார்களா? ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம் என்று எதற்கெடுத்தாலும் குரல் கொடுப்பார்களே, அவர்களும் மற்றவர்களும் என்ன செய்வார்கள்? இந்த கொசுவை கொல்லுவதற்காக என்னென்ன முறைகளை கையாள முடியுமோ அந்த முறைகளை எல்லாம் கையாண்டு, சில பேர் என்ன செய்யறாங்கன்னா இந்த மின்சார பேட்டை வச்சு என்ன செய்வாங்கன்னா அடிப்பாங்க கொசுவை கொல்லுவதற்காக. இன்னும் சிலர் சில மேட்டுகளை வைப்பார்கள் கொசுவை கொல்லுவதற்காக. இது ஜீவகாருண்யத்திற்கு எதிரான செயல் இல்லையா? உயிரை கொல்லுவது கிடையாதா? அப்ப நமக்கு தேவைன்னா கொண்டுக்கிறோம், தேவையில்லைன்னா அதை கொல்லக்கூடாது, சாப்பிடக்கூடாது என்று சொல்கிறோம் என்றால் இது அநீதம் கிடையாதா?
நாம குடியிருக்கின்ற வீடுகளுக்குள்ளால் பாம்பு வருகிறது, தேள் வருகிறது, நட்டுவாக்காளி வருகிறது, பூரான் வருகிறது. அது பாட்டுக்கு வந்துட்டு போகட்டும், நமக்கு என்ன, அது உயிர் தானே, அதையே நம்ம கொல்லணும், அதையே நம்ம துரத்தணும் என்று நாம் இருக்கின்றோமா? ஜீவகாருண்யம் பேசக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? இல்லையே. குடும்பத்தோடு சேர்ந்து நம்ம அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் பாம்பு தேளு பூரானையெல்லாம். ஒருவர் மாத்திரமல்ல, குடும்பத்துல எல்லாரும் கையில ஒரு விறகு கட்டை எல்லாத்தையும் வைத்துக் கொண்டு அவைகளை அடித்து துண்டு துண்டாக நறுக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கின்றோமே. அப்ப இது ஜீவகாருண்யத்திற்கு எதிரான காரியம் கிடையாதா என்பதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். மழை காலங்கள்ல குளிர்காலங்கள்ல தண்ணீர் அருந்துகின்றோம். அதுல தண்ணீரிலே கிருமிகள் இருக்கும். மருத்துவர் சொல்லுகின்றார், தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சுதான் நீங்க குடிக்கணும், பச்சை தண்ணியை குடிக்காதீங்க. டாக்டர் சொல்லிட்டாரு, தண்ணீரை கொதிக்க வச்சு குடிப்போம். அப்ப கண்ணுக்கு தெரியாத அந்த கிருமிகள் சாகின்றதே, அது ஜீவகாருண்யத்திற்கு எதிரான செயல் இல்லையா? அது உயிர் வதை கிடையாதா? உயிர்களை கொல்லுவது கிடையாதா? இதையெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆக அருமையானவர்களே, இறைவன் எந்த நோக்கத்திற்காக ஒரு உயிரை படைத்தானோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அந்த உயிர்களை முறையாக கொல்லுவது என்பது ஜீவகாருண்யத்திற்கு எதிரான செயல் அல்ல. நமக்கு தொல்லை தரக்கூடிய உயிரினங்களை முறையாக அழித்துக் கொள்வதும் ஜீவகாருண்யத்திற்கு எதிரான காரியம் அல்ல, அது உயிர்வதையும் கிடையாது என்பதைத்தான் இஸ்லாம் மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. இன்ஷா அல்லாஹ் இது குறித்து வரக்கூடிய தொடர்களிலே தெளிவாக பார்ப்போம். அல்லாஹ் புரியக்கூடிய புரிய வைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.